நம்ம இலக்கியா சரியில்லை வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சருடைய காலில் விழுந்து இந்த எஸ்எஸ்கேவும் அந்த கருணாகரனும் வந்து கெஞ்ச போகிறாங்க. அதை பார்க்க எத்தனை பேர் ஆவலாக இருக்கீங்களோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம கௌதம் சார் ஆசைப்பட்ட மாதிரியும் பிளான் போட்ட மாதிரியும் இந்த எஸ்எஸ்கேவுடைய பணத்தை வச்சு சாயில் டெஸ்ட்டுக்கான பர்மிஷன் வந்து வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நம்ம கௌதம் சார் பையனுக்கு அந்த பிஸ்னஸை வந்து நல்லபடியாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா வந்து குறையா இருக்குது. அது கூடிய சீக்கிரமே பையனுக்கு நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த எஸ்எஸ்கேவுக்கும் அந்த கருணாகரனுக்கும் பையனுக்கு ஒரு பாடத்தை புகட்டியே ஆகணும். இல்லை அப்படின்னா இந்த எஸ்எஸ்கேவை அடக்கவே முடியாது. இப்போ நம்ம கௌதம் சார் கிட்ட இந்த எஸ்எஸ்கேவுடைய எல்லா போலியான பணமும் போலியான டாக்குமெண்ட்டும் இருக்குது. அதே சமயத்தில் இந்த கருணாகரன் பையனுக்கு நம்ம கௌதம் சார் கிட்ட 2 கோடி ரூபாய் பணத்தை லஞ்சமாக வாங்கினாங்க இல்லையா, அதுக்கான வீடியோவும் நம்ம கௌதம் சார் கிட்ட ரொம்ப சூப்பராகவே ஃபுல் ஹெச்டியாகவே வந்து இருக்குது. அந்த வீடியோ வச்சு தான் நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஆட்டத்தையே வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போ நம்ம கௌதம் சார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம இலக்கியா கிட்ட சொல்கிறாங்க, நம்ம வந்து நேர்மையாக வந்து இந்த சாயில் டெஸ்ட்டுக்கான பர்மிஷனை வாங்கலாம் அப்படின்னு எவ்வளோ வந்து முயற்சி பண்ணோம். ஆனால் இந்த எஸ்எஸ்கேவுடைய அடியால் அந்த ஆஃபீஸர் இருந்துக்கிட்டு நமக்கு சாயில் டெஸ்ட்டுக்கான பர்மிஷனே கொடுக்காம 2 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்தோடனே எப்படி பர்மிஷன் கொடுத்தான் பார்த்தியா, அவனுக்கு கண்டிப்பாக இதுக்கப்புறம் அவனை மன்னிச்சு விடவே கூடாது, அவனுக்கு ஒரு முடிவு கட்டணும். இல்லை அப்படின்னா நம்மள மாதிரி நேர்மையாக பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆரம்பிக்கிற யாருமே எனக்கு முன்னேறவே விட மாட்டான் இந்த மாதிரி ஆளெல்லாம் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் முடிவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவனுக்கு கால் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ உனக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன், அந்த வீடியோவை பாரு சார் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அந்த கருணாகரனும் என்னவா வீடியோவாக இருக்கும் அப்படின்னு மாதிரி அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த கருணாகரன் பையனுக்கு அந்த கட்டுக்கட்டான பணத்தை அந்த பொட்டி ரொப்ப பையனுக்கு கை நீட்டி வாங்கினாங்க இல்லையா, வாங்கினது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல பேசிக்கிட்டாங்க இல்லையா, அது எல்லாமே பையனுக்கு ரொம்ப அழகாக வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு. அந்த ரெக்கார்ட் வீடியோவை பார்த்தோன்னே இந்த கருணாகரனுக்கு அப்படியே ஷாக் ஆகிடுது. சொல்லப்போனால் நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்னே வந்து சொல்லணும். உடனே நம்ம கௌதம் சார் கிட்ட, சார் சார் என்ன சார் இது, என்ன வீடியோ, இந்த வீடியோ யார் உங்களுக்கு அனுப்புனது, இந்த வீடியோ எப்படி கிடைச்சி, இந்த வீடியோ தயவு செய்து வேறு யாருக்கும் அனுப்பிடாதீங்க, இந்த வீடியோவை டெலீட் பண்ணிவிடுங்க சார் அப்படின்னு மாதிரி இந்த கருணாகரன் பையனுக்கு நம்ம கௌதம் சார் கிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தான் நம்ம கௌதம் சார் பையனுக்கு வேறு யாரும் எடுக்கலை, நானே தான் அந்த வீடியோவை வந்து எடுத்திருக்கேன். நீ எப்படி பணம் கை நீட்டி வாங்கினது, 2 கோடி ரூபாய் பணம் வாங்கினது ரொம்ப கிளியராக வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு பார்த்தியா, நீ பேசுனதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிருக்கு, இதை வச்சு தான் பையனுக்கு உனக்கு ஒரு பாடத்தை வந்து புகட்ட போகிறேன், இதுக்கப்புறம் நீ லஞ்சமே எப்பயும் வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு மாதிரி சொல்லும்போது, சார் தயவு செய்து மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் நான் லஞ்சமே வாங்க மாட்டேன், உங்கள் பணத்தை கூட நான் திருப்பி கொடுத்துட்றேன், இந்த வீடியோவை வச்சு வேறு யாருக்கும் காட்டுறாதீங்க அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம கௌதம் சார் வணக்கம் அது உன் கையில் தான் இருக்குது, இந்த வீடியோவை நான் நெட்டில் போட போகிறேன் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் சொல்கிறது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற மாதிரி செஞ்சேன்னா கண்டிப்பாக அதை நான் வேறு யாருக்கும் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் எனக்கு அந்த 2 கோடி ரூபாய் பணத்தை நீ திருப்பி எடுத்துகிட்டு வந்து கொடு அப்படின்னு மாதிரி வந்து கேட்குறாங்க. அந்த ஆஃபீஸரும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் நம்ம கௌதம் சார் எனக்கு அந்த பணத்தையும் சேர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவையும் லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட கொடுத்து அந்த கருணாகரனையும் எஸ்எஸ்கேவும் வந்து மாட்டி விட போகிறாங்க. அந்த எஸ்எஸ்கேவும் கருணாகரனும் வரப்போகிற எபிசோடில் ஜெயிலில் கம்பி எத்தனைக்கு இது அப்படின்னு என்ன போகிறாங்க. அதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட போகிறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.